Hello friends, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புது வருடம் பிறக்க போது ஒரு இனிப்போடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஃப்ரூட் கேசரி தான் செய்ய போகிறேன். எப்பயும் நார்மலாக செய்கிற கேசரியை விட விசேஷ வீட்டுங்களை சாப்பிட்ருப்பீங்க பாருங்கள், கேசரி நல்லா தலை தலைன்னு. அந்த மாதிரி எப்படி பக்குவமாக செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடாய் ஒன்று ஹீட் பண்ணிக்கிறேன். நான் இந்த கப்பில் தான் எல்லா பொருளையுமே அளந்து சொல்ல போகிறேன். இப்போ அந்த கப்பில் அரை கப்புக்கு ரீஃபண்ட் ஆயிலை ஆட் பண்ணுறேன். வாசனை இல்லாத என்ன எண்ணெயாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே கப்பில் தான் நம்ம ரவையும் அளந்துக்க போகிறோம். எண்ணெய் ரொம்ப காயணும்னு அவசியம் இல்லை. அதே கப்பில் ஒரு கப் ரவை இதை அப்படியே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறி சேர்க்க வேண்டாம். நார்மலான சூட்டில் இருக்கும்போதே இதை சேர்த்துக்கலாம். ரவை நல்லா திடமான ரவையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் நம்ம ரவையை போட்டதுமே கைவிடாமல் நல்லா கலந்து கொடுக்கணும். ரவை கொஞ்சம் கூட கலர் மாறக்கூடாது. நல்லா ஒயிட்டாகவே நல்லா இதை ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கணும். 5லேருந்து 7 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ரவை நல்லா அந்த எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா வரும். இந்த மாதிரி இப்போ நல்லா இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே நான் இந்த ரவைக்கு தண்ணி ஊற்றுற அளவு நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் தான் 3.5 கப்புக்கு தண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணியை அப்படியே டைரெக்டாக சேர்க்கக்கூடாது. இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி அதை வந்து நல்லா சூடு ஏற்றிக்கிறேன். கொதிக்கக்கூடாது, ஓரளவுக்கு சூட்டில் இருக்கணும். இப்போ ரவை பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இப்போ இது கூட நல்லா ஒரு சூட்டில் இருக்கிற அந்த தண்ணி 3.5 கப்புக்கு தண்ணியை சூடு பண்ணி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா கட்டி விழுந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்த பிறகு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்ன பிறகு தண்ணியை சேர்த்து சேர்த்து நம்ம எடுத்த தண்ணியை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கணும். கல்யாண வீட்டுங்களில் கிடைக்கிற மாதிரி அந்த கேசரி கிடைக்கணும் அப்படின்னா தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். தண்ணி இந்த மாதிரி சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரவை வந்து ரொம்ப குழஞ்சிடாம நல்லா ஒரு பொழு பொழுன்னு கிடைக்கும். இப்போ நல்லா கலந்துட்டோம். கட்டிகள் விழாமல் கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துலேயே ரவையும் தண்ணியும் ஒன்று சேர்ந்து நல்லா ரவை பொழு பொழுன்னு இருக்கு. ரவையும் பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இப்போ அதே கப்பில் சர்க்கரையை சேர்த்துக்கணும். 1.5 கப்லேருந்து 2 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஓவர் இனிப்பு வேணும் அப்படின்னா 2 கப் சேர்த்துக்கோங்க. சரி இனிப்பு வேணும் அப்படின்னா 1.5 கப் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப்புக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுமே லேசாக இலக்கம் கொடுக்கும், ரொம்ப இலக்கம் கொடுக்காது. இதே நீங்கள் வெறும் ரவையை நம்ம முதல்ல வறுத்து அதை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம் பாருங்கள், நார்மலாக நம்ம கேசரி செய்வோம்ல, அப்படி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப இலக்கத்தன்மையாக வரும். இப்போ நம்ம செய்கிற மெத்தட் வேறு. இதுக்கு வந்து ரொம்ப இலக்கம் கொடுக்காது. சர்க்கரையை சேர்த்ததுமே லேசாக தான் இலக்கம் கொடுக்கும். டக்குன்னு அந்த ரவை அந்த சர்க்கரையோட பாகை நல்லா இழுத்து நல்லா ஒரு இறுக்கின தன்மையாக வந்துடும். பாருங்க, ரொம்ப இலக்கம் கொடுக்கல. இந்த அளவுக்கு பதம் வரணும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் next kesari colour, yellow colour ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ கலர் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா வாசத்துக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இடிச்சும் சேர்க்கலாம், தூளாக இருந்தாலும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தம் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணால் சரியாக இருக்கும். இப்போ முதல்ல ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்த பிறகு திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கறனால இந்த அளவுக்கு நெய் சேர்த்தா போதும், ஓவராக திகட்டாமல் இருக்கும். இப்போ நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல சேர்த்து அந்த எண்ணெய், இந்த நெய், இது எல்லாமே நல்லா வெளியில் அப்படியே கசிஞ்சு வரும். கடைசியாக இது கூட ஆட் பண்ண போகிற பொருள் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஃப்ரூட்டி ஒரு 3 கலர் எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை, முந்திரி, செர்ரி பழம், இது எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கேசரி ஓரத்தில் அந்த எண்ணெயும் நெய்யும் அப்படியே தனியாக பிரிஞ்சு வருது. இந்த முந்திரி, திராட்சை, டியூட்டி ஃப்ரூட்டி, செர்ரி பழம் இதை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம்லாம் கலந்து கொடுக்க வேணாம். சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஃப்ரூட் கேசரியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.